MTM Live Telecast வழங்கும் நாளும் ஒரு நற்சிந்தனை.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நாளும் ஒரு நற்சிந்தனை என்ற தொகுப்பில் நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒவ்வொரு துளிகளாக சொன்னார்கள். வார்த்தை ஒன்றுதான், அர்த்தங்கள் பலதாக இருக்கலாம். அதனுடைய முடிவுகளும் அது தரக்கூடிய பெருமானங்களும் மிகப்பெரிய விடயமாக இருக்கும். ஒரு முறை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அபூதர் ரலியல்லாஹு அன்ஹு சந்திக்கிறார்கள். பேசிக்கொண்டிருக்கின்ற பொழுது அல்லாஹ்வுடைய தூதர் கேட்கிறார்கள், அபூதர்ரே, ஒரு செய்தியை நான் சொல்லித் தரட்டுமா என்று கேட்டார்கள். ஆமாம், அல்லாஹின் தூதரை சொல்லித்தாருங்கள். அல்லாஹுடைய தூதர் ஒன்றை சொல்வதாக இருந்தால் கூட அதில் மிகப்பெரிய வெற்றி இருக்கும், மிகப்பெரிய நன்மையை கொள்ளையடிக்கக்கூடிய சந்தர்ப்பம் இருக்கும். ஏனென்றால் அல்லாஹுடைய தூதர் பேசினால் மார்க்கத்தை பேசுவார்கள், சொன்னால் சத்தியத்தை சொல்வார்கள். அல்லாஹுடைய தூதர் எந்த இடத்திலும் எந்த சந்தர்ப்பத்திலும் எந்த முறைமையிலும் எந்த முறைப்படியும் யாருடைய மனசையும் புண்படுத்தாதவர்கள், எப்பொழுதுமே நன்மைக்காகவே வழிகாட்டுவார்கள். அப்போது கேட்டார்கள், அல அதுல்லுக அலா கன்சுன் மினல் குனூசுல் ஜன்னா, சுவர்க்கத்தின் பொக்கிஷங்களில் ஒரு பொக்கிஷத்தை நான் உனக்கு அறிவித்து தரட்டுமா? சுவர்க்கத்தின் பொக்கிஷம் என்றால் அது நறுமணமே 100 வருஷம் நடக்கிற அளவுக்கு வாசம் வீசும். அதனுடைய இன்பம், அதனுடைய சுவை, அது தரக்கூடிய அடிப்படை இந்த உலகத்தின் யாருடைய கண்ணுக்கும் தெரியாது, யாருடைய உள்ளத்தால் சிந்திக்கவும் முடியாது. எவ்வளவுதான் என்ன அடிப்படையில் தான் நாங்கள் முன்னேறி சென்றாலும் சுவர்க்கத்திலிருந்து ஒரு துளி அளவு கூட இந்த உலகத்தில் இன்பத்தை எங்களால் கொண்டு வர முடியாது. அல்லாஹுடைய தூதர் சொன்னார்கள், அந்த சுவர்க்கத்தின் பொக்கிஷங்களில் ஒரு பொக்கிஷத்தை நான் உனக்கு சொல்லித் தருகிறேன், அதை பாடமிட்டுக்கொள், தொடர்ந்து ஓதி வந்து கொள் என்று சொன்னார்கள். என்ன வார்த்தை? லா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லா. இந்த வார்த்தை தெரியாதவர்களாக நம்ம யாரும் இருக்க மாட்டோம். ஏனென்றால் ஆச்சரியம், அபூர்வம், அதே சமயம் தனக்கு ஒரு சந்தோஷம் ஏற்பட்டால் நாம் சொல்லக்கூடிய வார்த்தை லா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லா. இந்த வார்த்தைக்கு ரசூலுல்லாஹ் முடிவை சொன்னார்கள். இந்த வார்த்தை சொல்வதனால் உனக்கு கிடைக்க இருக்கக்கூடிய சன்மானம் என்ன, இந்த வார்த்தையினூடாக அல்லாஹ்விடத்தில் உனக்கு கிடைக்க இருக்கக்கூடிய பெருமானம் என்ன என்றால், நீ போகும் சுவர்க்கத்துக்கான ஒரு வழியைத்தான் நீ தேர்வு செய்கிறாய். நீ போகும் சுவர்க்கத்துக்கான ஒரு அடிப்படையை நீ முன்கூட்டி அல்லது ரிக்வஸ்ட் வைக்கிறாய். அதனால் நீ அடிக்கடி சுவர்க்கத்தின் ஒரு பொக்கிஷத்தை, சுவர்க்கத்தின் களஞ்சியத்தில் ஒரு களஞ்சியத்தை நீ சேமிப்பதற்காக சொல்லக்கூடிய ஒரே ஒரு வார்த்தை லா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லா. லா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லா. குறிப்பாக நம்மளால் முடியுமா முடியாதா, முடியுமாக இருக்குமோ என்ற சந்தேகத்தில் பயணிக்கக்கூடிய எல்லா பயணத்துக்கும் இந்த வாசகத்தை நாம் சொல்வோம். குறிப்பாக அதான் சொல்லப்படும் இல்லையா, முஅத்தினார் ஹையால ஸலா ஹையால் அல் ஃபலா என்றால் நம்மை அழைப்பு விடுக்கிறார். அந்த அழைப்புக்கு நம்ம என்ன பதில் சொல்கிறோம்? லா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லா. அப்போ அல்லாஹு தாலாவுடைய சக்தியை தவிர எந்த ஒரு சக்தியும் என்னுடைய முயற்சியால் இல்லை, அவன் தரக்கூடிய சக்தியை தவிரன்னு சொல்கிறோம்.
அப்போ அல்லாஹ்வின் சக்தி தான் எங்களை சுவர்க்கத்துக்கு கொண்டு சேர்க்கும் என்றால், அல்லாஹ்வின் சக்தி தான் என்னை தொழுகைக்கு கொண்டு சேர்க்கும் என்றால், இந்த வாசகத்தை சொல்லும் பல பேர் அந்த வார்த்தையினுடைய கருத்தையும் அந்த வார்த்தை எதிர்பார்க்கக்கூடிய நோக்கத்தையும் மறந்து வாழ்கிறோமே. அப்போ அல்லாஹுடைய தூதர் தொழுகையுடைய அதானுக்கு லா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லா என்று சொல்லுங்கள் என்றால் உங்களை அழைப்பு விடுக்கிறார்கள். நான் வருவதற்கு முயற்சி பண்ணுகிறேன், அந்த முயற்சி அல்லாஹு என் மனதில் ஆழமாக தர வேண்டும் என்ற ஆசையை ஏற்படுத்தக்கூடிய வார்த்தை தான் லா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லா. எனவே அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, அல்லாஹுடைய தூதர் ஒரு சஹாபிக்கு சொல்லிக் கொடுக்கக்கூடிய அழகான ஒரு வார்த்தை நம்ம பிள்ளைகளுக்கும் சொல்லி பழக்க வேண்டும், நாம் தெரியாத உறவுகளுக்கு சொல்லிக் கொடுக்க வேண்டும். இந்த வார்த்தை சொல்வதற்கு 4 காசு கொடுத்தா சொல்ல போகிறோம், இல்லை அறவை டைம் தாங்கப்பான்னு சொல்லி ஓய்வெடுத்துட்டா சொல்ல போகிறோம். வேலையிலோட வேலையாக இதையும் சொல்லிடலாம் இல்லையா? மரக்கறி வெட்டக்கூடிய தாய் இந்த வார்த்தையை சொல்லிக்கொண்டு மரக்கறி வெட்டினா மரக்கறி வெட்டுப்படாதா? உடுப்பு கழுவி கொண்டு இருக்கக்கூடிய தாய்க்கு இந்த வார்த்தையை சொன்னால் உடுப்பு கழுவப்படாதா? டிரைவிங் பண்ணக்கூடிய ஒரு சகோதரனுக்கு இந்த வாசகத்தை சொன்னால் டிரைவிங் என்ன புளக்காய் நின்றுமா? ஒன்றும் கிடையாதுங்க. ரொம்ப சாஃப்டான வார்த்தை, அளவுக்கு அதிகமான நன்மை, விமோசனத்தின் சுவர்க்கத்தை எடுத்து தரக்கூடிய ஒரு விடயம் என்றால் லா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லா. இந்த வார்த்தை தான் அழகான வார்த்தை இல்லையா? சொல்லி காட்டுங்களை பார்க்கலாம். லா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லா, இவ்வளவுதான். பெரிய உண்டாக யோசிக்க வேண்டாம். இந்த சின்ன வார்த்தை சுவர்க்கத்தின் மிகப்பெரிய சன்மானத்தை பெற்றுத்தரும் என்ற செய்தி அல்லாஹுடைய சொல்கிறாங்க. இதை சஹீஹ் ஜாமியில 7820 என்ற ஹதீஸின் தொகுப்பில் பார்க்கலாம். எனவே அல்லாஹுடைய தூதர் சொன்ன இந்த அழகிய வார்த்தையை அடிக்கடி நாவின் மொழிந்து கொண்டிருப்போம். அல்லாஹு தஆலாவுடைய தூதருக்கு அல்லாஹ் சொன்ன ஒரு வார்த்தை தான். மூசா நபிக்கு சொன்னான், நபியே உன் நாவை என்னை ஞாபகப்படுத்துவது விட்டும் காய வைத்து விடாதே. அப்போ ஞாபகப்படுத்தி கொண்டே இருங்க. அதில் ஒரு வார்த்தை தான் லா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லா. இந்த வாசகத்தை சொல்வோம், சுவர்க்கத்தின் பொக்கிஷத்தை நன்மையாக பெற்றுக்கொள்வோம். எல்லாம் வல்ல அல்லாஹு தஆலா நம் அனைவருக்கும் அந்த பாக்கியத்தை அடையக்கூடிய பாக்கியத்தை தந்தருள்வானாக.